Hi friends, welcome to ARK Vasanthi Creators. Ananthalakshmi பேசுகிறேன். இன்றைக்கி நவராத்திரியின் 5வது நாள். நாம் பார்க்க போகிற நைவேத்தியம் சக்கரை பொங்கல். இன்றைக்கி பண்ண போகிறேன். சக்கரை பொங்கல் எலுமிச்சம்பழம் சாதம் தான் பண்ண போகிறேன். சாதம் வச்சுட்டு இருக்கேன் குக்கரில். சக்கரை பொங்கலுக்கு வந்து கொஞ்சம் பாலும் தண்ணுமா விட்டுக்கலாம். இதில் காய்ச்சி ஆற வச்சு 1/2 லிட்டர் பால் இருக்குது. கொஞ்சம் தண்ணி விட்டுக்கிறேன். இதை பாருங்கள், இதில் வந்து ஒரு கை ஒரு பிடிச்ச புடி தான் நான் வந்து இது போட்டுருக்கேன். பாசி பருப்பு எனக்கு சக்கரை பொங்கல் இது போதும். இதில் வந்து அதே மாதிரி ஒரு கரண்டி, ஒரு குழு கரண்டியால் ஒரு கரண்டி தான் அரிசி போட்டுருக்கேன். இந்த கரண்டியால் ஒரு கரண்டி அரிசி தான் போட்டுருக்கேன். அதனால் அதுக்கு வந்து பாசி பருப்பு வந்து நான் ஒரு பிடிச்ச புடி தான் போட்டுருக்கேன் கொஞ்சோண்டு. இதை பாருங்கள், தண்ணி விட்டு களைஞ்சி வச்சுட்டுருக்கேன். இதில் வேக போட்டுருவோம். வேகட்டும், அப்புறமா அரிசியை களைஞ்சி போடலாம். நிறைய அப்பப்போ பால் விட்டுக்கலாம். நிறைய பால் விட்டோம்னா பொங்கி, நான் பாலும் தண்ணியுமா விட்டு தான் சக்கரை பொங்கல் எப்போதுமே பண்ணுவேன். ரொம்ப விட்டோம்னா அது வந்து வழிஞ்சு வழிஞ்சு வந்துடும். கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம் போட்டுக்கலாம். இதோ பாருங்கள், பச்சை கற்பூரம் கொஞ்சோண்டு போட்டுக்கிறேன். அதுலேயே வேகக்குள்ளே வெந்துருச்சுன்னா அப்படியே அதை கரைஞ்சுன்றும் பருப்பு அரிசியோடையே. அதனால் போட்டுருக்கேன். அது வேகட்டும், பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அரிசி போட்டலாம். பருப்பு வெந்துடுத்து, பாசிப்பருப்பு வெந்தெடுத்து இப்போ வந்து அரிசி போட்டுன்றேன்.
He is due to for repayment 6/11/2024. Please contact Kuala Lumpur branch. சரி, நம்ம 15 கார்டு வச்சுக்கலாம்ல? ஓகே, நம்ம அந்த கார்டு வச்சிருக்கீங்களா? சரிங்க, ஓகே ஓகே, நன்றி.
இன்னும் கொஞ்சம் பால் விட்டுக்கலாம்.
அரிசி வேகட்டும். இப்போ பாருங்க, இன்னும் கொஞ்சம் பால் விட்டுக்கலாம். முக்கால் சக்கரை பொங்கல் பாலில் பண்ணி பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். திகட்டும் கொஞ்சோண்டு சாப்பிட்டாலும். அதனால தான் கொஞ்சமாக நான் பண்ணுறது. நல்லா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். இன்னும் கொஞ்சம் வேகட்டும் சாதம். பார்க்கலாம் இருங்க சாதம் வெந்துருத்தான்னு. ஐயோ ஐயோ, என்ன இப்படி பண்ணிட்டேன்? இப்போ பாருங்க, சாதம் நல்லா வெந்துருத்து. பால் கொஞ்சம் ஊற்றிட்டேன், ஸ்கிப் ஆகிடுது, கொஞ்சம் பால் விட்டுன்ட்டேன். நல்லா வெந்துருத்து சாதம். சாதம் வெந்துருத்து. இப்போ வெல்லம் போட்டுடலாம். இதில் ஒரு கரண்டி அரிசி தான் போட்டுருக்கேன். அதனால் வந்து ஒரு 4 கரண்டி போட்டுக்கிறேன் வெல்லம். 4 கரண்டியோ 3 கரண்டியோ போட்டுட்டா போதும். 3 கரண்டி மட்டும் போடுறேன். இது கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும் நல்லா. அப்போ தான் வெல்லம் வந்து இதாகும். நல்லா கொதிக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். கொதிச்சாட்டு ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். முந்திரி திராட்சையை வறுத்து போட்டுக்கலாம், நெய்யில் வறுத்து. ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ பாருங்க, இது ஆயிடுத்து சக்கரை பொங்கல். கொஞ்சமாக தண்ணி விட்டுருக்கேன், பியூர் பாலே தான் விட்டுருக்கேன். பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். திகட்டு சாப்பிட முடியாது. ஏலக்காய் போடுவோம். ஏலக்காய் பொடி 1/4 ஸ்பூன் போடுறேன்.
என்னது?
நெய் கொஞ்சம் விட்டுக்கலாம்.
முந்திரி வறுத்து போடுறதுக்கு நெய் வச்சுருக்கேன். ஒரு 3 ஸ்பூன் விட்டுருக்கேன் நெய். இதில் 2 ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். நான் எப்போனாலும் வெங்கலப்பானையில் சக்கரை பொங்கல் பண்ண ரொம்ப நல்லா இருக்கும். சக்கரை பொங்கல் வெங்கலப்பானையில் பண்ணால் என்ன தான் நம்ம குக்கரில் வேக வச்சாலும் இது ஒரு தனியாக ஒரு டேஸ்ட் கொடுக்கும். குக்கரில் பாசிப்பருப்பும் அரிசியும் வேக வச்சு பண்ணுறது அது ஒரு விதமாக இருக்கும். இது ரொம்ப நல்லா இருக்கும். ட்ரெடிஷ்னலாக அந்த காலத்தில் வெங்கலப்பானையில் தான் பண்ணுவாள் ட்ரெடிஷ்னலாக. அதனால் நான் அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி தான் பண்ணுவேன் நான் எப்போதுமே. இது முந்திரியில் எண்ணெய் நெய் விட்டுருக்கேன். இதுக்கு வந்து முந்திரி போடுறேன் வறுத்து.
ஹலோ, அம்பாள் பேசுறேன். அம்பாள்.
சார், வண்டியில் டாடா கிட்ட அந்த டோருடைய ஃபீடிங் இருக்கா? இந்த சில்வர் கலர்ல வருமே.
இதை போட்டுடலாம். முந்திரி வறுத்துட்டு அதை போட்டுடுறேன்.
வெளியே அந்த கதவுக்கு வெளியில அந்த நடுவில் அந்த ஃபீடிங் ஒன்று ஒட்டுவாங்கல்ல, அது இல்லைங்களா? அப்படிங்களா? அது வந்து ஸ்டிக்கர் மாதிரி மேலே ஒட்டணுமா அதை?
திராட்சையும் போட்டுக்கிறேன்.
சரி சரி, ஓகே.
நான் திராட்சை போடுவேன். உங்களுக்கு பிடிச்சா போடுங்க, நான் போடுவேன் திராட்சை. இதை விட்டுடலாம் நெய்யை. எலுமிச்சம்பழ சாதத்துக்கு நான் தாளிச்சு கொட்டி வச்சுட்டு இருக்கேன்.
தேவா தேவா, எங்க தேவா இருக்க?
எலுமிச்சம்பழ சாதம் தாளிச்சு கொட்டி வச்சுட்டு இருக்கேன். கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பச்சை மிளகா, கருவேப்பிலை, பெருங்காயம், மஞ்சப்பொடி போட்டு தாளிச்சு கொட்டி வச்சுட்டு இருக்கேன்.
எங்க தேவா இருக்க? அந்த ஃபீடிங் ஒன்று போட்டு
இதோ சாதம் வடிச்சுட்டு இருக்கேன். இதுக்கு சாதம் கலந்துட்டுடலாம்.
அம்பால அந்த ஃபீடிங் ஒன்று கையில் இருந்ததுல, அது எங்கேயோ கீழே விழுந்துச்சு. அது ஒன்று ஒட்டணுமே.
இதை சாதம் கலந்துட்டுடலாம்.
அம்பால என்னன்னு கேட்கணும். ஓ, என்னன்னு கேட்கணும்? டோர் ஃபீடிங்கா? டோர் ஃபீடிங் வந்து பிளாக் வாங்கி அதுல மேல சில்வர் ஒட்டணுமா? ஹலோ, சில்வர் எங்க இருக்கு? அந்த சில்வர் டேப் எங்க இருக்கு? ஹலோ, சொல்லுப்பா. அந்த ஃபீடிங் போயிடுச்சுப்பா. சென்டர்ல ஒன்று ஒட்டுது இல்ல, அது புடிங்கிட்டு இருந்ததுல, அது அப்படியே எங்கேயும் கையில விழுந்துச்சு. என்னது?
இதுக்கு நான் வந்து எலுமிச்சம்பழமும் உப்பு போட்டு புழிஞ்சு வச்சுட்டு இருக்கேன்.
அப்படியா?
அரை மூடி தான் போதும் இந்த சாதத்துக்கு. அதை விட்டுட்டுடலாம்.
போட்டாக்கா சட்டை மாட்ட முடியுமா? ஃபீடிங் எவ்வளோ விலை? அது 100 ரூபா வருமா?
எவ்வளவு? 700. எதுக்கு 700? வீடிக்கு இந்த டிரைவர் சீட் இருக்குல்ல, அந்த டிரைவர் சீட்டுக்கு அந்த சீட் இருக்குல்ல, அந்த சீட் வீடு. பேசுறது காது சரியா பண்ண மாட்டேங்கிற. கூப்பிடு, கூப்பிடு.
இன்னைக்கு நைவேத்தியம் 5ஆம் நாள் நைவேத்தியம் வந்து சக்கரை பொங்கல், எலுமிச்சம்பழ சாதம். பாருங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.